K P S miracle சிஸ்டர்ஸ்னா என்ன?
இந்த கொஸ்டினை நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க.
எப்பவுமே நான் தான் ஃபர்ஸ்ட், இதுலயும் நான் தான் ஃபர்ஸ்ட். அதான் கேனா கரிஷ்மா.
பெரிய கே கரிஷ்மாவாமா. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எல்லாருமே என்ன பப்புக்குட்டின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா அதான் கிடையாது. என் பேரு பிரமிளா.
ஏ, உன்னோட பட்ட பேரை விட்டுட்டு பாரு.
ஐயோ ஆமாங்க, நான் வந்து பாப் ஸ்டார் பிரமிளா.
ஆனா இவ பாப் ஸ்டார் கிடையாதுங்க, இவ பவர் ஸ்டார். சரி, உங்களுக்கு எல்லா என்ன பத்தி எல்லாருக்குமே தெரியும். நான் தான் உங்களோட இன்ஸ்டாகிராம் சூப்பர் ஸ்டார் சிருஷ்டி. இதாங்க Kps. கேனா இந்த கரிஷ்மா, இதோ பவர் ஸ்டார் பிரமிளா, அண்ட் நான் தான் சிருஷ்டி.
சரி, அங்க மிராக்கல்னு ஒண்ணு இருக்கே, அது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
அதையும் நானே சொல்றேன், அதுவும் நான் தான். கூகுள்ல போய் கரிஷ்மாவோட மீனிங் என்னன்னு போட்டு பாரு, மிராக்கல்னு தான் வரும். அதனாலதான் அப்பா மிராக்கல்னு வச்சிருக்காங்க.
அப்பா,
இது அக்கா சொல்றது உண்மையா?
எல்லாரும் எங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
நாங்க பேசுறத வச்சா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. எங்க சொந்த ஊரு திருநெல்வேலிங்க. திருநெல்வேலியில வள்ளியூர் பக்கத்துல திருமலாபுரம்ன்ற ஒரு ஊர்ல இருக்கோம்.
ஆனா நாங்க இப்ப இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கோவை நகெத்து. அதுல
Super city Coimbatore.
Smart city Coimbatore.
நிறைய பேரு நாங்க மூணு பேரும் ஓன் சிஸ்டர்ஸா அக்கா தங்கச்சியா அப்படி எல்லாம் கேட்டிருந்தீங்க.
நாங்க ஓன் சிஸ்டர்ஸ் எல்லாம் இல்லைங்க, நானும் இவன் தான் அக்கா தங்கச்சி. இவ நாங்க எங்க சித்தி கிட்ட கொஞ்ச நாளைக்கு வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கோம்.
ஏங்க வாடகைக்குலாம் இல்லைங்க, நான் இவங்க சித்தி பொண்ணு. ஆனா எப்பவுமே எனக்கு நான் எப்பவுமே இவங்க கூட தாங்க இருப்பேன்.
சும்மா தண்டத்துக்கு இருக்காங்க.
சரி பாத்துக்கலாம். நீங்க நிறைய பேர் நாங்க எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க.
நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு டுவெல்த் வரைக்கும் வந்துட்டேன். இன்னும் ஒரு மாசத்துல எனக்கு டுவெல்த்தே முடிய போகுது. கொஞ்ச நாள்ல டுவெல்த் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் நான் காலேஜ் போக போறேன்.
நான் பாத்தீங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வேற ஸ்கூல், நான் வேற ஸ்கூல்.
படிக்கிறது வேஸ்ட் ஸ்கூலுங்க.
ஆமா, இவங்க மட்டும் பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூலு, இந்த ஸ்கூலு வேஸ்ட் தான்.
நீ
நான் ஆல் டைம் நம்ம ஸ்கூல் தான் கெத்து.
கரெக்டுக்கா. நான் பாத்தீங்கன்னா எப்பவுமே சூப்பரா படிப்பேங்க. நான் வந்து ஃபிஃப்த் தான் படிக்கிறேன்.
சூப்பரா படிப்பாலாமா, சூப்பரா உட்கார்ந்து படிப்பா, மார்க் மட்டும் வராது.
உன்னை விட அதிக மார்க் எடுக்கிறேனா இல்லையா? வாய் பேசுறது கம்மி.
பொய்ங்க.
நம்ம தாங்க எப்பவுமே கெத்து.
இல்ல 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 அப்படியெல்லாம் இல்ல.
ஏ
ஏ நீ கவுண்டர் எஸ் இல்ல
நம்ம தாங்க எப்பவுமே கெத்து.
நிறைய பேரு எங்க வீடியோ பார்த்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கு, கண்டென்ட் கிரியேட்டர் யாரு, எடிட்டிங் சூப்பரா இருக்கு அப்படின்லாம் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், அதான் எங்க அப்பா. ஏன் இப்ப வீடியோ எடுக்கிறது கூட எங்க அப்பா தான்.
ஏ என்ன சும்மா சாதாரணமா சொல்லிட்ட? அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அப்பான்னு சொல்லு.
ஏய், என்ன அப்பா சித்தப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க எனக்கு சித்தப்பா தானே, அப்படிதானே சித்தப்பா? அது என்ன ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, சித்தப்பா என்ன விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க.
உருட்டு உருட்டு உருட்டு.
ஏன்னா உருட்டெல்லாம் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் பைத்தியங்க.
நிறைய பேரு எங்க அம்மா அப்பா வீடியோல காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆனா எங்க அம்மா நடிக்கவே வரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எங்க அம்மாக்கு நடிக்கவே தெரியாது.
ஆனா எங்க அப்பா பயங்கரமான ஆக்டருங்க. எங்களோட இந்த நடிப்பு திறமெல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் எங்க அப்பா கிட்ட இருந்துதான். அவங்க எல்லாம் இங்க உள்ள வந்தாங்கன்னா அப்புறம் நாங்களாம் டம்மி ஆயிரும். அதனால வீடியோக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி வச்சிருக்கேன் எங்க அப்பாவை. அவ்வளவுதான். சரி இப்ப போதும். இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி Kps miracle sisters இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல எல்லா இடத்துலயுமே ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, டாடா, பாய்.
பாய் பாய்.